என் பெயர் பர்வதம். நான் வந்து பாலு கார்டன் குடியிருப்பு வாசியாக இந்த இதையும் முன் வைக்கிறேன். இந்த பாலு கார்டனுக்குள்ளே நாங்கள் இடம் வாங்கி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கான ரோடு இதில் தான் இருக்குது. இந்த ரோட்டை நாங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த சாலையை சரி பண்ணி கொடுங்கன்னு பல முறை நாங்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த இதுக்கு தகுந்த அது அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இந்த ரோட்டையும் இந்த நீர்வழி தடத்தையும் மீட்டு கொடுக்கணும். பாலு கார்டன் சார்பாகவும் கண்ணம்பாளைய பொதுமக்கள் சார்பாகவும் இந்த போராட்ட குழு சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க.
நாங்கள் வந்து பல அஞ்சு ஆறு வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறோங்க. இந்த சாலை இல்லாமல் ரொம்ப பல இன்னல்களுக்கு ஆளாயிட்டோங்க. ஆம்புலன்ஸ் வர்றதில்ல. அவங்க சொன்ன மாதிரி இப்போ சீனியர் சிட்டிசன்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் வேன் உள்ளே வரமாட்டேங்குது. ஆட்டோவுக்கு அதிகமாக சார்ஜஸ் கேட்குறாங்க. அப்புறம் ரெட் டாக்ஸி கூப்பிட்டோம்னா அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. பாவம் ரோட்டில் வந்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு தேய்மானம் அந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இது பிரச்சனை எப்போதான் தீரும்னே தெரியல. நாங்கள் குடி வந்து அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இன்னமும் இதுக்கு ஒரு தீர்வே வரமாட்டேங்குது. நாங்களும் பல கட்ட போராட்டம், நாற்று நடும் போராட்டம், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டோம். இது என்னைக்கு தீரும்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
குறைந்த காலம் தான் இருக்குது. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக போயிட்டுருக்குங்கிறது நான் இப்போ கேள்விப்பட்டேன். கோர்ட் கேஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு டைம் வந்து இது ஃபீல்டையும் சர்வே பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் ரிப்போர்ட் இருக்குது. ஃபைல்லாம் படித்து பார்த்துட்டு தெரிஞ்சது. இதில் என்னென்னா, உண்மையிலேயே நீங்கள் வந்து எங்களுக்கு தான் ஒரு நல்லது செய்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அரசு நிலம், அரசு நிலத்தை மீட்டெடுக்க நீங்கள் போராடுறீங்கிறது உண்மையிலேயே நான் தலைவணங்குறேன். உண்மையிலேயே உங்கள் போராட்டத்துக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எட்டப்படணும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகாரிகள் கூட நாங்கள் வந்து இது இது சம்மந்தமாக ஒரு டிஸ்கஸ் முடிச்சுட்டு கண்டிப்பாக எங்களால் என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ, ஏன்னா நீண்ட காலமாக போராட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த போராட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் ஒரு முடிவு எட்டப்படணும்னு கட்டாயம் நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து ஒரு சில அப்படிங்கிறத சாரை வந்து உங்கள் நேரில் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ண சொல்லிடுறேன் நான்.